ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 15 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல கூட முதல் வரியில மரண பயத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கு. மெய்யாகவே இந்த உலகத்துல அநேக மனிதர்கள், எல்லா மனிதர்களுக்குள்ளும் மரண பயம் இருக்கிறது. அந்த மரண பயத்தை நீக்குவதற்காக தான் தேவன் இந்த பூமியில கல்வாரி சிலுவையில் நமக்காக ரத்தம் சிந்தினார். இந்த மரண பயம் யார் மூலமாக வருகிறது என்றால், மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனால் எல்லா மனிதர்களுக்குள்ளும் மரண பயம் இந்த உலகத்துல அதிகமாக இருக்கிறது. அந்த மரண பயத்தை தேவன் நமக்கு போக்குகிறவராக இருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையில தன் ஜீவனை ஆண்டவர் நமக்காக அவர் ரத்தம் சிந்தி நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மரண பயத்திற்காக தேவன் அவர் கல்வாரியில அநேக பாடுகளை பட்டு நமக்காக மரணமானார். அந்த மரண பயத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பதற்காகவே அப்படி ஆனார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த மரண பயத்திலிருந்து நாம் விடுதலை பண்ணும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் கீழ்ப்படிதலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆபிரகாம் அவருடைய வாழ்க்கையில தேவன் சொல்லுக்கு எல்லாவற்றிற்கும் அவர் கீழ்ப்படிந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்காக தான் தேவன் இந்த பூமியில தேவன் வந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல ஆபிரகாமுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் தேவன் இந்த இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அநேகர் மரண பயத்தினால இருப்பதனால தேவன் நமக்காக கல்வாரி சிலுவையில மரணமானார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அது மாத்திரமல்ல, நாம் கீழ்ப்படியும் போதுதான் இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அநேகர் இந்த உலகத்துல மரண பயத்துல வாழ்ந்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஆபிரகாமை போல அவருடைய சொல்லுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்றால் உங்களுக்குள் இருக்கிற மரண பயத்தை தேவன் நீக்குகிறவராக இருக்கிறார். அந்த அடிமை தினத்திலிருந்து இரண்டு காரியங்கள் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ஒரு மனிதனுக்கு மரண பயம் இருக்கிறது. அடுத்ததாக அடிமைத்தனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு காரியங்களை ஒவ்வொரு மனிதனையும் அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காரியங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு தேவனுடைய சொல்லுக்கு, தேவனுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படியும் போது மெய்யாகவே தேவன் ஒரு விடுதலை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக இருக்கிறார். விடுதலை கொடுக்கும்படியாக தான் தேவன் கல்வாரி சிலுவையில நமக்காக, மனிதர்களுக்காக மரண பயத்தில் இருக்கிறவர்களுக்காக, அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்காக தேவன் கல்வாரி சிலுவையில மரணமானார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று. ஆம், மெய்யாகவே இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மரண பயம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் அநேக பாவங்களில் அடிமைப்பட்டிருக்கிறார். அந்த அடிமைத்தனங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய ரத்தம் மாத்திரம்தான். அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தம் தான், அந்த பரிசுத்த ரத்தம் தான் ஒவ்வொரு மனிதனையும் விடுதலையாக்க முடியும். நாம் அதை விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படியும் போது தேவன் அதிலிருந்து விடுதலை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் ஒருபோதும் மரண பயத்தை குறித்து நீங்கள் பயத்தினால மரித்து கொண்டில்லாதபடிக்கு தேவனை விசுவாசிங்கள், தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். மெய்யாகவே தேவன் ஒரு பெரிய விடுதலையும் சந்தோஷத்தையும் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் விடுதலை கொடுத்து, மரண பயத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே, ஜீவகாலமெல்லாம் நாங்கள் மரண பயத்திலும் அடிமைத்தனத்திலும் அநேக பாவங்களை, அநேக சூழ்நிலைகள், அநேக காரியங்களை அடிமைத்தனத்திலிருந்து எங்களை ஆண்டவரே நீர் விடுதலையாக்கும்படியாக கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ரத்தத்தை சிந்தி ஆண்டவரே அந்த விடுதலை நீர் பெற்றுக் கொடுத்ததற்காய் நன்றி. மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை நீர் கல்வாரி சிலுவையில் உம்முடைய ரத்தத்தினாலே ஜெயித்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்முடைய வார்த்தைகளுக்கு, உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஆபிரகாமை போல நாங்களும் அந்த சந்ததியில இந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். மரண பயமும் அடிமைதனமும் எங்களை விட்டு நீர் நீக்கியதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரே மரண பயம் இருக்கும் என்றால் மரணத்தின் அதிகாரியாகி அந்த பிசாசானவனை நீர் அழித்து நீர் ஆண்டவரை விடுதலை கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் ஆண்டவரே இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.